அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர்ஸ். எக்கோ போர்டின் அவங்க எழுதிய எக்கோஸ் ஆஃப் the soul இந்த புத்தகத்தின் வழியாக நாம ஆன்மாவை பற்றி நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிறோம். சில பேரை நம்ம பார்த்தாலோ சில இடங்களை பார்த்தாலோ ரொம்ப நாள் நமக்கு பரிச்சயமான உணர்வுகள் இருக்கும். நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்களே சிலரை பார்க்கும்போது தன்னுடைய மகனா இருந்தா கூட உன்கிட்ட இருக்கும்போது என்னுடைய அப்பா கிட்ட நான் இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தோணும் நமக்கு வந்துட்டு. அந்த அன்பு, அந்த பாசம், அது வந்துட்டு நம்ம அப்பாவை ஞாபகப்படுத்தக்கூடியதா இருக்கலாம், இல்ல நம்ம அம்மாவை ஞாபகப்படுத்தக்கூடியதா இருக்கலாம். சோ அதெல்லாம் எதுக்கு அப்படின்னா அடுத்தடுத்த பிறவிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. இத பத்தி சில்ட்ரன்ஸ் பாஸ்ட் லைஃப்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு கரோல் பவுமேன் அப்படிங்கிறவங்க எழுதியிருக்கிற புத்தகத்தை ரெக்கமெண்ட் பண்றாங்க. அதுல வந்துட்டு கதைகள் மூலமா வந்துட்டு அவங்க இந்த ரீஇன்கார்னேஷன் அப்படிங்கிற விஷயத்த ரொம்ப அழகா சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து நாம பார்க்க போறது என்ன அப்படின்னா ஸ்பிரிட் கைட்ஸ், நம்மளுக்கு வழிகாட்டியா இருக்கக்கூடியவங்க. அவங்க ரெண்டு பேர் நம்ம கூட எப்பயுமே இருப்பாங்க. நம்மளுக்கு கண்களுக்கு தெரியலன்னா கூட அவங்க நம்ம கூடவே இருந்து நம்மளை கவனிச்சுட்டே இருப்பாங்க. நாம ஏதாவது தவறு செய்யும் போதோ இல்லடைய நம்மளுடைய நோக்கத்தை நாம மறக்கும் போதோ அவங்க அதை வந்துட்டு நமக்கு ஞாபகப்படுத்துவாங்க. இது வந்துட்டு ஏஞ்சல்ஸா கூட இருக்கலாம். அதாவது அவங்க சொல்றது தேவதூதர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்க எப்பயுமே நம்ம கூடவே இருப்பாங்க. எப்படி நாம வந்துட்டு ஒரு புதிய மனிதரை அறிமுகப்படுத்திக்கிறதுக்காக நம்ம எவ்வளவு முயற்சி செய்வோம், எப்படியாவது அவங்கள பாக்குறது, அவங்க கிட்ட பேசணும், அவங்க கிட்ட இன்ட்ரோடக்ஷன் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி நாம முயற்சி செய்வோமோ அதே போல உங்களுடைய ஸ்பிரிட் கைட்ஸ் கூட கூட நீங்க பாக்குறதுக்கோ பேசுறதுக்கோ முயற்சி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. எப்படி அதை முயற்சி பண்றது அப்படின்னா, நீங்க சொல்லுங்க, நீங்க என் கூட இருக்கீங்க அப்படின்றது எனக்கு தெரியும், உங்களுடைய பிரசன்ஸை நான் ஃபீல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுங்க. அதுக்கு கொஞ்ச நாள் பிடிக்கலாம் உங்களுக்கு, ஆனா அதை நீங்க உணர முடியும். உங்க கூடவே இருப்பாங்க. அவங்க வந்துட்டு உங்க கண்களுக்கு தெரிய மாட்டாங்க, ஆனா உங்களுடைய சிந்தனைகளாக இருப்பாங்க, உங்களுடைய உணர்வுகளாக இருப்பாங்க. ஒரு சில நேரத்துல திடீர்னு ஒரு யோசனை வரும் நமக்கு வந்துட்டு, அது பர்ஃபெக்டா இருக்கும்னு தோணும். சோ அந்த யோசனையை யார் கொடுக்குறாங்கன்னா நம்மளுடைய ஸ்பிரிட் கைட்ஸ் கொடுக்குறாங்க. எவ்வளவோ ஒரு ஆனந்தம் நமக்குள்ள தெரியாம வரும். அந்த ஆனந்தம் எங்க இருந்து வருதுன்னா ஸ்பிரிட் கைட்ஸ் மூலமா நமக்கு வருது. சோ அவங்க எப்படி நம்ம கூட இருப்பாங்க, அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா ஒரு யோசனையாவும் நீங்க உணரலாம், உங்களுடைய உணர்வுகள் மூலமாவும் அதை நீங்க தெரிஞ்சுக்கலாம். அவங்க எப்பயுமே நம்ம கூடவே இருப்பாங்க.
அவங்க எப்பயும் நம்மளை விட்டு போகிறது கிடையாது. ஒரு சில நேரங்கள்ல வந்துட்டு நம்மள நிலை உயரும் போது அவங்க மாறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. மனிதர்களை முன்னேற்ற பாதையில், ஆன்மீக பாதையில் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக மனித பிறவியை எடுத்து அவங்க வந்திருப்பாங்க. இது பல குருமார்கள் கிட்ட நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அடுத்து அது அவங்க சொல்ற மிக பெரிய விஷயம் என்ன அப்படின்னா கர்மா. உண்மையிலே கர்மா அப்படின்னா என்ன அப்படின்னா, நமக்கு குறைந்த அளவு ஞானம் இருக்கிறதால, அறிவுங்கிறது நமக்கு ஒரு குறிப்பிட்ட அளவே இருக்கிறதால நமக்கு வர துன்பங்களை நாம என்ன நினைக்கிறோம், கடவுள் கொடுத்தது, என்ன வந்துட்டு கடவுள் இப்படி படைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நாம என்ன நினைக்கிறோம், அத ரொம்ப கஷ்டமா ஃபீல் பண்றோம். ஆனா நிறைய குருமார்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதை என்னால கடக்க முடியலன்னு நீ வருத்தப்படுறதா இருந்தா அதை பத்தி எந்த விமர்சனமும் நீ செய்யாதே அப்படின்றாங்க. எப்படி இருக்கோ அதை எடுத்துக்கிட்டு நீ உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே போ. அதை பத்தி எனக்கு தெரியல, நான் என்ன பண்ணணும்னு எனக்கு புரியல, ஏன் இந்த கஷ்டம் வருதுன்னு எனக்கு தெரியல, இதுல நான் எதை கத்துக்கணும்னு சொல்லிட்டு தெரியல, திரும்ப திரும்ப இந்த கஷ்டங்கள் எனக்கு வந்துட்டு இருக்கு, ஆனா எப்படி அதுல இருந்து வெளியே வர்றதுன்னு தெரியல, ஆனா என்னால இந்த உறவுகளை விட்டுட்டு போக முடியாது, ஆனா அவங்களால நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேன். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க குருமார்கள் அப்படின்னா, ஓகே, அதை பத்தி எந்த விமர்சனமும் பண்ணாதே. அதுக்கு என்ன அர்த்தம்னா, முதல்ல புலம்பாதே அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். நீ உன்னுடைய வேலைகளை செய்து கொண்டே போ, அதை அக்செப்ட் பண்ணிக்கோ, எப்படி இருக்கோ ஓகே, என்னுடைய உறவுகள் இப்படிதான் இருக்கு, அவங்க கூட சேர்ந்துதான் நான் வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அக்செப்ட் பண்ணிட்டு நீ உன் வேலைகளை செய் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு அமெரிக்க பெண், அவங்க ஒரு முறை வந்துட்டு எக்கோ அவங்க கிட்ட வந்துட்டு கவுன்சிலிங்காக வருவாங்க. வந்துட்டு சொல்லுவாங்க, எனக்கு ஆப்பிரிக்கர்களை தான் எனக்கு ரொம்ப பிடிக்குது, ஆனா எங்க வீட்டுல இருக்கிறவங்க யாருமே அதை ஒத்துக்கவோ ஏத்துக்கவோ தயாரா இல்லை, ஏன் எனக்கு இந்த முரண்பாடு என் மனசுல இப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு எக்கோ அவங்க கிட்ட கேட்பாங்க. அவங்க வந்துட்டு அவங்களத பார்க்கும்போது சைக்கிக் ரீடிங் மூலமா அதை பார்க்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, அவங்க வந்துட்டு பல பிறவிகள் வந்துட்டு ஆப்பிரிக்கனா பிறந்திருப்பாங்க வந்துட்டு. ஆகையால அங்க இருக்கும்போது இவங்களுக்கு அந்த வெள்ளையர்களை பார்த்தாலே ஒரு வெறுப்பு இருக்கும் இல்லையா, அந்த உணர்வு இப்ப கூட அவங்க கிட்ட இருக்கு. அதே வெறுப்பு இப்ப வந்துட்டு அமெரிக்க பெண்ணா பிறந்தா கூட உள்ளுக்குள்ள இருந்துட்டே இருக்கு. அப்ப அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இப்போ அவங்க வந்துட்டு அவங்களுடைய ஸ்பிரிட் கைட்ஸ் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட கேக்குறாங்க, இவங்க இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப கேக்குறாங்க, அமெரிக்க பெண்ணா இருந்தா எப்படி இருப்போம் அப்படிங்கிற அனுபவத்தை தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் அவங்க இப்படி வந்திருக்காங்க. சோ அந்த இடத்த அவங்க அக்செப்ட் பண்ணணும் முதல்ல அந்த வாழ்க்கைய என்ன கத்துக்கணும் அப்படிங்கிறத அதை பார்க்கணும், அதை அனுபவிச்சு பார்க்கணும் அவங்க வந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதே எக்கோ அவங்க இவங்களுக்கு சொல்றாங்க, இது வந்துட்டு இதை நீ அக்செப்ட் பண்ணி இந்த பிறவி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நீ தெரிஞ்சுக்கிறதுக்காக வந்திருக்க, ஆகையால நீ அதை அக்செப்ட் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கு அப்புறமா சில நாட்கள்ல 2-3 கவுன்சிலிங் கொடுத்த பின்னாடி அவங்க வந்துட்டு அதுல இருந்து வெளியே வர்றாங்க. இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு பெண் தான், அவங்களும் வந்துட்டு ஒரு பெண் தான். அவங்களுக்கு இருள் அப்படின்னா ஒரு பயம். இன்னொன்னு வந்துட்டு மேற்கூரை போடப்பட்ட வீடு அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பயம். ஏன் அப்படிப்பட்ட பயம் எனக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கேட்டு எக்கோ அவங்க கிட்ட வந்திருப்பாங்க, எதுக்காக எனக்கு இந்த பயம் வருது அப்படின்னு சொல்லிட்டு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வந்துட்டு அவங்களுடைய சைக்கிக் ரீடிங் பாக்குறாங்க. அதுல பார்க்கும்போது அதுக்கு முற்பிறவியில வந்துட்டு அவங்களுடைய எகிப்தியன் காலத்துல அவங்க பிறந்திருப்பாங்க. அவங்களுடைய நாக்க வெட்டி நேரா நிறுத்தி அதாவது பூமிக்குள்ள அவங்கள புதைச்சி இருப்பாங்க. இது அவங்களுக்கு தெரியுது. ஏன் இப்படிப்பட்ட ஒரு தண்டனை அவங்களுக்கு கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு எப்போ அவங்க பார்க்கும்போது அப்ப என்ன அப்படின்னா, அதுக்கு முன்னாடி பிறவில, அதாவது அந்த பிறவில அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னா, தன்னைத்தான் காத்துக்கொள்ள இன்னொருத்தர் மேல பழிய போடுறாரு. பழிய போட்டு தான் தப்பிச்சிக்க நினைக்கிறார் அவர் வந்துட்டு. ஆனா உண்மை தெரிஞ்சதால அந்த தண்டனை அப்படிங்கிறது அவருக்கு கிடைக்குது. பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? தான் தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த நேரத்துல ஒருத்தர் யாரையாவது ஒருத்தரை நாம மாட்டி விட்டுட்டா என்ன ஆகும் அப்படின்னா அந்த தண்டனை அப்படிங்கிறது எவ்வளவு கொடூரமா இருக்கு பாருங்க வந்துட்டு. சோ அதனால இந்த பிறவியில வந்துட்டு அவங்களுக்கு அந்த பயமும், அந்த நாக்கை வெட்டும் போது அந்த மணல்ல புதைக்கும் போது இருக்கிற பயம் இருக்கு இல்லையா, அந்த பயம் அது வந்துட்டு அவங்களுக்குள்ள அப்படியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எக்கோ அவங்க சொல்றாங்க. நான் வந்துட்டு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் சொல்லணும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு புவர் ஃபேமிலியில இருக்கிற மாஸ்டர் ஒருத்தர் எல்லார்கிட்டயும் உதவி வாங்கி அவர் பிரமிட் கட்டிடுறார். தன்னுடைய வீட்டு முன்னாடி கட்டியிருப்பாரு. அங்க வந்துட்டு டெய்லி Meditation அதெல்லாம் நடந்துட்டு இருக்கும். ஒரு நாள் அங்க வந்துட்டு இருக்க ஒரு பெண் வந்துட்டு வீல் சேர்ல வருவாங்க. வீல் சேர்ல வந்துட்டு நான் தியானம் பண்ணணும், எனக்கு வந்துட்டு கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு, டாக்டர் வந்துட்டு இனி பிழைக்கிறது கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, ஆனா நான் வந்துட்டு தியானம் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. அந்த பெண்ணு வந்துட்டு டெய்லி அவ்வளோ சின்சியரா அந்த 41 டேஸ் Meditation அவங்க பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு நாள் வந்துட்டு இவங்க வீட்டுக்குள்ள இருக்கும்போது முனகல் சத்தம் கேக்குது. வலி வலி வலின்னு கத்திட்டு இருக்காங்க. ஆனா கண்களை மூடிட்டு இருக்காங்க அவங்க வந்துட்டு.
அதுக்கப்புறமா அவங்கள எழுப்பி என்ன நடந்தது அப்படின்னு கேட்கும்போது தன்னுடைய முற்பிறவியை அவங்க பாக்குறாங்க. அவங்க வந்துட்டு ஒரு ஆணா பிறந்திருப்பாங்க. அந்த ஆண் அவனும் சரி அவனுடைய ஃப்ரெண்ட் இன்னும் 2 பேர் நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் வந்துட்டு 3 பேரா சேர்ந்து ஒரு பெண்ணை வந்துட்டு பலாத்காரம் பண்ணுவாங்க அவங்க வந்துட்டு. ஆனா அந்த பெண்ணை பலாத்காரம் பண்ணும் போது அந்த பெண்ணோட கை கால்களை கட்டி போட்டு இருப்பாங்க. அந்த கால்களை கட்டி வெட்டுவாங்க. அப்படி அந்த கத்தி இதெல்லாம் பட்டு அந்த பெண் வந்துட்டு அவ்வளவு துடிக்கும். எந்த இடத்துல அந்த பெண்ணை வந்துட்டு அந்த கால்ல அடிக்கிறாங்களோ அதே வலிய இப்போ அந்த பெண் அனுபவிச்சுட்டு இருப்பாங்க வந்துட்டு. அவ்வளவு அழுவாங்க வந்துட்டு. அழுது அழுது அதுக்கப்புறம் வந்துட்டு இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னும் போது மன்னிப்பு கேட்க சொல்றேன். மன்னிப்பு கேளுங்க. எந்த சோல் குற்ற உணர்ச்சி ஃபர்ஸ்ட் வந்துட்டு குற்ற உணர்ச்சி. அந்த குற்ற உணர்ச்சிக்கு மேடம் எக்கோ அவங்க கூட சொல்லுவாங்க வந்துட்டு, முதல்ல நம்மள நாம மன்னிக்கணும். ஆனா வந்துட்டு அந்த குற்ற உணர்ச்சியில இருந்து வெளியே வர்றது ரொம்ப கஷ்டமான காரியம் இல்லையா? கண்டிப்பா நம்ம இப்ப செய்த தவறுகளையே நினைச்சோம் அப்படின்னா அவ்வளவு கஷ்டமா இருக்கும். நான் நேத்தே சொன்னேன், அதாவது டெத்துக்கு கீழே, அதாவது நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ்ல நம்ம பார்த்தோம் அப்படின்னா அந்த டெத்து வர்ற நேரத்துக்கு முன்னாடி நிறைய பேர் எங்க வருத்தப்படுறாங்க அப்படின்னா தான் செய்த குற்றங்களை நினைச்சு வருத்தப்படுறாங்க. யாருமே யாருக்கும் தண்டனை கொடுக்கவே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ். உங்களை யாரெல்லாம் கஷ்டப்படுத்துறாங்களோ ஒண்ணு மட்டும் நினைச்சுக்கோங்க, எல்லாத்துக்கும் அவங்க பலன் உண்டு. சோ அவங்களுடைய அந்த டெத்துக்கு நியரா டெத்துக்கு போகும்போது ஒவ்வொன்றும் ஞாபகத்துக்கு வருமா, ஒவ்வொன்னுத்தையும் நினைச்சு நினைச்சு அவங்க அழுவாங்களாம். ஒண்ணு குற்றங்கள், தான் செய்த தவறுகள் ஞாபகத்துக்கு வரும். யாரையெல்லாம் ஏமாத்தணும், எங்கெல்லாம் பொய் சொன்னோம் அப்படின்றது அந்த நேரத்துல அவங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதுக்கப்புறமா வந்துட்டு தான் இழந்து விட்ட வாய்ப்புகள், ஓ இந்த வாய்ப்பை நான் சரியா உபயோகப்படுத்தி இருந்தா ஏன்னா வந்துட்டு இன்னைக்கு இப்படி இருந்திருக்க மாட்டேன், இன்னும் நான் நல்லா இருந்திருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எங்கெல்லாம் சில வாய்ப்புகளை இழந்திருப்போம் இல்லையா, அந்த வாய்ப்புகள் இது ரெண்டுமே அந்த டெத்து கிட்ட போகும்போது மனிதனுக்கு அவ்வளவு கஷ்டத்தை கொடுக்குமா. சோ இங்க அந்த பெண் கூட என்ன சொல்றாங்க அப்படின்னா, அந்த குற்ற உணர்ச்சி, நான் இவ்வளோ பெரிய தவறு பண்ணியிருக்கேனே, நான்லாம் ஒரு மனுஷனா, நான்லாம் ஒரு இந்த பிறவி இருக்கலாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள எவ்வளவு வருது குற்ற உணர்ச்சி, அவ்வளோ வருது. அதுக்கு எக்கோ அவங்க சொல்றாங்க, அவங்களுடைய ஸ்பிரிட் கைட்ஸ் கேக்குறாங்க, அந்த பெண்ணை வந்துட்டு முதல்ல தனக்கு மன்னிப்பு கொடுக்க சொல்லு, அது நடந்து எவ்வளவோ ஆண்டுகள் ஆயிடுச்சு, ஆகையால அந்த மன்னிப்பு கேட்கறதன் மூலமாவும் அதுல இருந்து அந்த பெண் வெளியே வரணும். இது நடந்து முடிஞ்சிடுச்சு, ஓகே, இது எப்பயோ முடிஞ்சிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தன்னைத்தானே அந்த வலிகள்ல இருந்து வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்பிரிட் கைட்ஸ் அவங்களுக்கு கவுன்சிலிங் அதாவது சொல்றாங்க. அவங்க வந்துட்டு இன்னொரு அனுபவத்தை நான் சொன்னேன் இல்லையா, அது வந்துட்டு அவங்க வந்துட்டு திரும்ப குணமாயிடுறாங்க. அந்த கிட்னி ப்ராப்ளம் குணமாகுது, அந்த கால் ப்ராப்ளம் அவங்களுக்கு குணமாயிட்டு அதுக்கப்புறமா எல்லா ஊர்களுக்கும் பாம்ப்ளெட்ஸ் எடுத்துன்னு போய் கொடுத்து தியானத்தை சொல்லி கொடுக்குறாங்க. அந்த ஊர் முழுக்க நான் கத்தி சொல்றேன், தியானத்தால எல்லா கர்ம வினைகளும் தீரும் அப்படிங்கிறத நான் கத்தி சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னை வரைக்கும் அவங்க வந்துட்டு அந்த பிரச்சாரம் பண்ணிட்டே இருக்காங்க. கர்ம சித்தாந்தத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் நம்மள நாம மன்னிக்கிறது ஃப்ரெண்ட்ஸ். தெரிஞ்சோ தெரியாமலையோ தவறுகள் நாம செய்யறோம், அதனுடைய தண்டனைகளை இப்போ நாம அனுபவிக்கிறோம். சோ ஆனா அதுக்காக நம்ம வந்துட்டு ஐயோ நான் செஞ்ச பாவம் நான் செஞ்ச பாவம்னு சொல்லிட்டு இருக்கிறதால எந்த பிரயோஜனமும் கிடையாது. இல்ல பாவத்துக்கு பிராயச்சித்தம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க போ இங்க போ அப்படின்னாலும் எதுவும் கிடைக்காது உங்களுக்கு வந்துட்டு. மனப்பூர்வமான மன்னிப்பு, அந்த உணர்வுகள்ல இருந்து உங்களை நீங்க வெளியே கொண்டு வரணும். அண்ட் எக்கோபோடின்னு சொன்னது உங்களுக்கு எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அவங்களுக்கும் நம்ம இங்க thank பண்ணிக்கலாம். Thank you friends.